செல்ல குழந்தையே, இன்று அம்மா உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் இது மகிழ்ச்சியாக மாறுவது, மனதிற்கு வேதனையாக மாறுவதும் உன் கையில் தான் இருக்கின்றது. ஆனால் இது மகிழ்ச்சியாக மாறுவதும் மனதிற்கு வேதனையாக மாறுவதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. ஏனென்றால் நான் உனக்கு கொண்டு வந்த செய்தி அத்தனை சந்தோஷமான செய்தி. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல சக்தி இருக்கின்றது. உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்தியை அங்கே இருக்க முடியாமல் வெளியே செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்பதையும் நான் சொல்லும்போது நீ அதை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் அந்த நல்ல சக்தியானது அங்கேயே இருந்துவிடும். இல்லை என்றால் அந்த சக்தி அங்கிருந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்தான். நான் சொல்கின்ற நல்ல சக்தியானது உன்னுடைய குல தெய்வமோ அல்லது உன்னுடைய இஷ்ட தெய்வமோ இருக்கலாம். அவர்களை அங்கேயே இருக்க செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. மாறாக என் பிள்ளை அவர்களை அங்கே இருக்க செய்யாமல் நீ அவர்களை அங்கிருந்து அனுப்பிவிடுவாயானால் அதன் பிறகு உனக்குத்தான் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் என்னுடைய பிள்ளை அம்மா சொல்கின்றபடி கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல சக்தியை உன் இல்லத்தில் குடியமர வைத்துவிடு. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது நடத்த வேண்டும் என்று அவர்கள் அங்கே வந்திருக்கும் போது நீயோ அங்கே நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு மாற்றமாக அம்மா வாக்கின் மூலம் கிடைக்கும். நான் சொல்லி முடிக்கும் போது அங்கே உனக்கு நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் புரியாமல் தான் அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் போது நடப்பது என்னவென்று தெரியாமல் தான் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்பது உனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பதும் சுற்றி நடப்பதும் நமக்கு நல்லது நடக்கின்றதா அல்லது கெட்டது நடக்கின்றதா, நம் அருகில் இருக்கின்றது, நம் வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள் என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய்.
காரணமே இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற விஷயங்களை பற்றி நீ கவலைப்படாமல் உனக்காக இந்த வாழ்க்கையில் தெய்வங்கள் இருக்கின்றது என்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லோருக்குமே ஒரு விதமான கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரத்தான் செய்கின்றது. அப்போது வரும்போது என் பிள்ளை நீ தெய்வமே இல்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் நீ எதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி யோசிப்பது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்கள் நடக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நீ அப்படியே பின்பற்றி கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உணர முடியாமல் நீ வாழ்க்கையில் அதிக வேதனையை அனுபவிக்க தொடங்கி விடுகின்றாய். இனிமேலாவது அதுவும் உன் வராகி அம்மா நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகாவது இனி என்ன நடக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு பல நல்ல திருப்பங்களை கொடுக்கும். நான் சொல்வதை சரியாக கேட்டுக்கொண்டு என் தங்க பிள்ளை அதன்படி நல்லபடியாக நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்திகள் வெளியே செல்ல விட மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒருபோதும் உனக்கு கெட்டது எதுவும் நடக்கவில்லாமல் பார்த்து கொள்வார்கள். அப்படியானால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நீ அடைய வேண்டும் என்று, எந்த விஷயத்தை உடனடியாக நடக்க வேண்டும் என்று தெரியுமா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்குள் இனி நான் சொல்ல போகின்ற விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சத்தியமாக எடுத்துக்கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்தி யாரென்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர்கள் அங்கே இருக்க முடியும். தடைகளை ஏற்படுத்துவது யார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த நல்ல சக்திகளை உன்னுடைய இல்லத்தில் இருக்க விடாமல் தடுத்து நிறுத்துவது வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் உள்ள சிறுனுடைய மனநிலைதான். என் தங்க பிள்ளையே, உன்னை போல எல்லோருமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து கொண்டவராகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவர்கள் நம்பவில்லை என்றாலும் கூட தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு மரியாதையை கொடுக்க வேண்டும் அல்லவா? தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை எந்த அளவிற்கு உன்னதமானது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நீ அவர்களை நம்பி வணங்குகின்ற போது அவர்கள் உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையாவது சரியாக கொடுத்து விட வேண்டும் அல்லவா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெய்வங்கள் இல்லை என்று அவர்கள் நினைத்துவிடக் கூடாது. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை கடந்த நீ ஓரளவிற்கு நல்ல நிலையில் இருக்கிறாய் என்றால் தெய்வத்தினுடைய அன்பு முழுமையாக பெற்றதனால்தான் அது உனக்கு புரியும். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சில தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை இல்லாமல் இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, பொதுவாக தெய்வம் ஓர் இடத்தில் ஓர் இல்லத்தில் வரும்போது அந்த இல்லத்திற்குள் இருக்கின்ற மனிதரினுடைய மனநிலை நல்ல மனநிலையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் வந்து இருப்பதை நல்லபடியாக உணர முடியும். என் தங்கமே, முதலில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சுற்றி கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்பதையும் புரிந்து கொண்டால் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருடைய மனநிலை நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். அப்படிதான் எப்போது உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்த விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு நல்ல எண்ணங்களை புகுத்த வேண்டும். இன்னொன்று, அவர்களை தெய்வத்தை நம்ப வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் தெய்வத்தையே நிச்சயமாக தெய்வத்தின் மீது அன்பு கொண்டவராக இருக்க வேண்டும். தெய்வம் ஓர் இடத்தை ஆட்சி செய்து அவர்களுக்கான எல்லா விஷயங்களும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கும் போது இது போன்ற எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களால் அவை அங்கே நடக்காமல் சென்று விடுகின்றது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் மறந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்லாமல் இனிமேலாவது என் குழந்தை நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து உனக்கான விஷயங்களை பெற வேண்டுமென்று நினைத்துவிடு. இன்னொரு குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இருக்கும்போது தெய்வம் அங்கே தங்கி இருக்க விரும்புவது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் எப்போதுமே அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கின்ற இல்லத்தில் தெய்வம் நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெறுவதற்குரிய தகுதி உனக்கு இருக்கின்றது. அதனால் தான் நேரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தெளிவாக நடத்தி முடிக்க முடியாது என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லோரும் இல்லத்திற்குள் நல்ல மனநிலையோடும் சந்தோஷமான எண்ணங்களோடும் இருக்க வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஒன்றுதான் நல்லது நடக்கும் தெய்வத்தை அங்கே அமர வைக்கும் என்பதையும் மறந்து விடாதே. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து அதனை அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.